டாடா வெளியே போய்க்கிறேன். கமிட்டியில் வேற யாரையும் உள்ள விடாதீங்க. அண்ணே மாட்டு உரிமையாளர் ஓரத்துல உட்காந்துருங்க. டீம் கேப்டன் ரெடியா? ஓகே, வேன் டாடா ஏஸ் போனதுக்கு அப்புறம் மாடு ஏறுவாங்க, வெயிட் பண்ணுங்க. நல்லா வெளியே போய்க்கிறேன். ஓகே, அவருங்க. Okay, time start now.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் கொன்றைக்காடை சேர்ந்த ஸ்ரீ காடு ஐயனார் துணையோடு சின்ன காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை கொண்டு வந்துடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்திலே சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை அந்த வைரபுரம் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் உள்ள சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அப்ப தம்பி நம்ம கமிட்டியில கிட்ட வந்துருங்க, கமிட்டி கிட்ட வந்துருங்க. இங்கிட்டு ஒரே இடத்துல நிக்காம இங்கிட்டு வாங்க. அந்த காலையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் இதற்கு அடுத்தபடியாக களமான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சக்கந்தி MMK நண்பர். அந்த காலை அடக்குவதற்கு அரியக்குடி AMK நண்பர். எனக்கு தெரியாது, அந்த பையனை கேட்டுக்க. பரிசு தொகை வெல்ல போவது காளையா? தம்பி வைரபுரம் தம்பி இங்க வாயா. அந்த பையன் பேர் என்ன? மயில. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்திலே சித்திரை திருநாளை முன்னிட்டு உயர்ந்த உள்ள இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கொன்றைக்காடு ஸ்ரீ காடு ஐயனாருடைய துணையோடு சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி, ஏய் சுற்ற மட்டும் மாத்தி விடப்பா. மாட்டுக்காரத்தை சொல்லிட்டு செகண்ட் மாட்டுக்காரத்தை சொல்லிட்டு சுற்ற மட்டும் மாத்தி விடு. டீமை மாத்தாம இதை மட்டும் மாத்தி விடு. ஆமா, நாலாவது வந்து அஞ்சாவது ஆக்கிட்டு அஞ்சாவது நாலாவது ஆக்கு. அதான் சரி. கட்டாணிப்பட்டி கொம்பன் காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள். இதற்கு அடுத்தபடி சுற்றுல ஒரு சிறு மாற்றம். இதற்கு அடுத்தபடியாக கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள். தம்பி அடுத்து நீ தான் அரியக்குடி. ஆமா பாத்துக்க. இதற்கு அடுத்த சுற்றிலே சிறு மாற்றம். கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போர் அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள் தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போர் அழைக்கப்படுகிறார்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் உள்ள தம்பி டீம் கேப்டன் வாங்க. உங்க டீம்ல ஒரு ஆளு மாத்தி இறங்கி இருக்கு, வெளியில சொல்லுங்க. யாரு நீங்க தான் சொல்லணும், நான் சொல்லவா? தம்பி ஒரு ஆள் நீ விளையாடியா, மத்தாள் விளையாடு. யாரு தம்பி? யாரு நம்பர்? யாரு? யாருன்னு என்னன்னு சொல்லியா? இங்க பாரியா, யாருன்னு என்னன்னு சொல்லியா? தம்பி டீம் கேப்டன் இங்க வாங்க. தம்பி டீம் கேப்டன் ரோஸ் கலர் யாரு? தம்பி பரட்டு யாரியா? பரட்டு பரட்டுன்னு சொல்றாங்கல்ல, என்னப்ப தம்பி பரட்டு யாரு? தம்பி பரட்டை யாரியா? வெளியில வாயா. தம்பி ஊதா கலர் சிரிச்சு போறீங்க வாயா. இரியா ஊதா கலர் வாயா. தம்பி மத்தாள் விளையாடுங்க, மத்தாள் விளையாடு. ஊதா வாயா, மத்தாள் விளையாடு. தம்பி மத்தாள் ஊதா. தம்பி ஊதா பெண்டு, ஏ ஊதா பெண்டு சொல்ற காதுக்கலையா? தம்பி ஊதா பெண்டு கொஞ்சம் வாயா. சீன்ஸ் பெண்டு மத்தாள் விளையாடு.
மாட்டை ஒட்டுறா, ஒட்டுங்கடா. அடையடா அடையடா, மாட்டை அடைங்கடா.
அவனை உட்கார வச்சுட்டு வேற ஆள் இறக்கிங்க. தம்பி நீங்க உட்கார்ந்துட்டு அடுத்து வேற யாராவது விளையாட சொல்லுங்க. நீங்க அடுத்து விளையாடும் போது ஒரு பதிவை போட்டுருங்க, இனிமே இந்த டீம்ல தான் நான் விளையாடுவேன் அப்படின்னு ஒரு உங்க டீம் கேப்டனை பதிவு போட்டு சொல்லுங்க. மாடு களமிறக்கப்பட்டு, தம்பி அது எனக்கு தெரியாது, மாட்டுக்காரர் கிளைம் பண்றாரு, நீங்க அவரை உட்கார சொல்லுங்க, வேற ஆள் விளையாடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இன்னைக்கே போய் நான் ஏற்கனவே இந்த டீம்ல விளையாண்டேன், இனிமே இந்த டீமுக்கு தான் விளையாடணும், உங்க போட்டோவையும் போட்டு விட்டுருக்கு, சரியா போச்சு. தெரியல, அது கமிட்டியில கேளுங்க, எனக்கு தெரியாது, கமிட்டியில கேளுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் இளஞ்சியமங்கலம் கிராமத்திலே சித்திரை திருநாளை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் உள்ள கொன்றைக்காடை சேர்ந்த ஸ்ரீ காடு ஐயனார் துணையோடு சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். தம்பி விழா கமிட்டி அப்ப சார் நீங்க சொல்ற கேளுங்க, இங்கிட்டு வாங்க, சொல்ற கேளுங்க சார், சொல்ற கேளுங்க, இங்கிட்டு வாங்க, உள்ள வந்துருங்க. ஒரே இடத்துல அடிக்காம தள்ளிடுங்க, மேல வரியா சார் சொல்ற கேளுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சை மாவட்ட பேராவூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஏப்பா இளைஞர் எல்லாம் போய் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டாங்க. நீங்க என்ன பண்றீங்க, போங்கயா. ஏப்பா சாப்பாடு ரெடி பண்ணணுமாப்பா, டீமுக்கு மாட்டுக்கு கொடுக்கணுமா? மகள் இங்கேயே வருது, நீங்க போங்க, ஒரு ஆள் போய் சொல்லுங்க, அப்புறம் அவங்களும் உள்ள வர சொல்றீங்களா? வாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான. ஏத்தா மகளிரணே சாப்பாடு போய் பார்சல் பண்ணுவீங்களா?
மகளிர் சாப்பாடு பார்சல் பண்ணீங்களா டீமுக்கு மாட்டுக்கும் கொடுக்கணுமா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்திலே சித்திரை திருநாளை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் உள்ள கொன்றைக்காடை சேர்ந்த ஸ்ரீ காடு ஐயனார் துணையோடு சின்ன காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதியை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி சத்தம் போடாத, சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் பிரிஞ்சு நில்லுங்க, பிரிஞ்சு நில்லுங்கப்பா. ஒரே இடத்துல நிக்காம சார் சொல்றதை கேளுங்கப்பா, பிரிஞ்சு நில்லுங்க. நம்ம இளைஞர்களெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு நில்லுங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு நில்லுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களை? மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, பேரா ஊரணிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் உள்ள கொன்றைக்காடை சேர்ந்த ஸ்ரீ காடு ஐயனார் துணையோடு சின்ன காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். எல்லாரும் ஜோர விசிலடிச்சு கையெடுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மாவட்டம் பேராவூரணி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் உள்ள கொன்றைக்காடை சேர்ந்த ஸ்ரீ காடு ஐயனார் துணையோடு சின்ன காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடைப்பதற்கு காரைக்குடி IMK நண்பர்கள் தங்களது மாடுகளையும் டீமும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா இளஞ்சியமங்கலம் கிராமத்தார்கள் சார்பாக சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை. தம்பி சப்சிடி கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க வாட்டுக்கு கடமுடான்னு பண்ணி அங்கிட்டு தானமா பார்த்து நிதானமா ஒன்னும் அவசரம் இல்லாம விளையாடுங்க. வெற்றி நல்லா வாழை புடிங்க, இழுங்க, சவட்டுங்க, அப்புறம் மாட்டை புடிங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா இளஞ்சி பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்களம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கட்டாணிபதியை சேர்ந்த கொம்பன்காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு காரைக்குடி IMK நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்களம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் உள்ள கொன்றைக்காடை சேர்ந்த காடுஅய்யனார் துணையோடு சின்ன காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடு. எந்திரிப்பா எந்திரிப்பா, டக்குன்னு தூக்கிருப்பா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கொன்றை காடுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். வாழ் வராரு தம்பி, வாழ் வராரு. காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றாங்க, மாட்டு விட்டுருவா. வீரர்கள் வெற்றி பெற்றா, மாட்டு விட்டுருப்பா. அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 50வது வடத்திலே அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 17 நிமிடங்கள் 47 வினாடிகள். சிறப்பாக விளையாடிய கொன்றைக்காடு மாடியினுடைய உரிமையாளருக்கு.